உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் குரு பகவானுடைய பெயர்ச்சி. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாதம் பதினாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த குரு பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அப்படி வரக்கூடிய இந்த குரு பகவான் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போகிறார், இதைத்தான் இந்த பதிவில் விளக்கமாக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். இது முக்கியமான பதிவு. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் பாருங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது சில முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவின் மூலியமாக கிடைக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். பாருங்க. இப்போ வந்து மீன ராசிக்கு குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்றாங்க. அந்த நான்காம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் எங்கே பார்க்கறாரு அப்படின்னா பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த பத்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம். பணம் இருந்தால் தானே எல்லாமே சாதிக்க முடியும். அந்த பணத்தை தேடித்தானே உலகமே புறப்பட்டு இருக்குது. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய இயக்கமும் பணத்தை சம்பாதிப்பதற்கு பணத்தை தேடித்தான் போயிட்டு இருக்கிறாங்க. பதுமை அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் முழு சுபகிரகமான இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டையே அதே குரு பகவான் பார்க்குறாங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் இடம் சுபத்துவமாகிறது. அப்போ வந்து மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்ம சனியாக இருந்தாலும் இன்னும் ரெண்டரை வருஷ காலங்கள் அந்த ஜென்ம சனியே இருந்தாலும் குரு பகவான் தன்னுடைய வீட்டை பத்தாம் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் இவங்களுக்கு வந்து தொழில் சூப்பராக இருக்கும். தொழிலை நல்லா சம்பாதிக்கலாம், நிறைய லாபம் பார்க்கலாம். இவங்க வந்து எதிர்பார்க்காத தான் நினைக்காத பழக்க வழக்கத்தின் மூலியமாக கூட ஒரு டெவலப் ஆகலாம். உங்களுக்கு தொழில் அதிபர்கள் மூலியமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம், ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கலாம், ஒரு நல்ல பிஸ்னஸ் கிடைக்கலாம். அப்போ இந்த வாய்ப்புகளாகப்பட்டது உங்களை படிப்படியாக உயர்த்தும்.
கடனை கட்டிடுவீங்க. புதுசாக கடன் வாங்கினாலும் அந்த கடன் மூலியமாக சந்தோஷப்படுவீங்க. அந்த புதுசாக கடன் பட்டு அந்த கடன் மூலியமாக மீண்டும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்போ இந்த பீரியட்ல புது புது திட்டங்கள் போடுவீங்க. உங்களுடைய தொழில் பிரான்ச்சஸை அதிகம் பண்ணுவீங்க. அது போக உங்களுக்கு வந்து இந்த தொழில் மூலியமாக வெளிநாடு சுற்றுப்பயணம், குடும்பத்தோடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த பீரியட் வந்து நல்லா அனுபவிப்பீங்க. அப்போ குடும்பத்தோட வெளிநாடு, வெளி மாநிலம் இது மாதிரி போய் நீங்கள் ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த பீரியடில் நல்லா இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஆகப்பட்டது பதினொன்றாம் இடத்தை, அதாவது பன்னெண்டாம் இடத்தையுமே உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையுமே அந்த குரு பகவான் பார்க்குறாங்க. பன்னெண்டாம் இடம் என்பது என்ன? அயன சயன போகஸ்தானம். அந்த பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்ப சந்தோஷங்கள் நல்லா இருக்கும். இப்போ ஜென்மச்சனி வந்துருச்சு, குழப்பங்கள் உருவாகும். அந்த சனி பகவான் ஆகப்பட்டது குடும்பத்திலேயே குழப்பத்தை உருவாக்குவார், இல்லை அடுத்தவங்க மூலியமாக குழப்பங்கள் உருவாகும். இப்படியெல்லாம் நினச்சி குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் அந்த பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம் அக் அப்படிங்கிறதுனாலையும் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வருவதற்கு விடாது. குரு பகவான் விட மாட்டார். அப்போ அந்த குடும்பத்தில் சந்தோஷங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரே, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் குடும்பத்தில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வருமே. சுபகாரியம் பண்றதுக்கு விடாதே, கல்யாணம் பண்றதுக்கு விடாதே, நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்திலையும் பிரச்சனைகளை உருவாக்கிருமே, நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்திலையும் சந்தேகம், சச்சரவுகள், குடும்பத்தில் வந்து ஆண் பெண்ணை நம்பாமல் பெண் ஆணை நம்பாமல் இது மாதிரி பிரச்சனை எல்லாமே உருவாகுமே. இதுக்கு என்ன சார் சொல்றீங்க, இதுக்கு என்ன சார் சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு புரியுது. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் அந்த ராகுவை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகுவை பார்த்துடுறாங்க. அதனால் ராகு தோஷத்தை செய்ய இயலாதவராகிறார். அப்ப அந்த ராகுனால உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் கண்டிப்பாக நடக்காது. முழு சுபகிரகமான அந்த குரு பகவான் ஒரு பாவகிரகத்தை பார்க்கும்போது சுபகிரகத்தின் வலிமைதான் மிஞ்சும்.
அப்போ உங்கள் குடும்பத்தில் எல்லாமே நல்லது தான் நடக்கும். ஒன்றும் கவலையே பட வேண்டாம், தைரியமாக இருங்க. அது போக உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி மேலே அக்கறையும், மனைவி கணவன் மேலே அக்கறையும் இந்த பீரியடில் எடுத்துக்கணும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் உடலாதிபதி பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவனாக இருந்தாலும் சரி, ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு பெட்டில் போய் ரெண்டு நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு பயம் வரும், மரண பயமே வரலாம். அந்த பயம் எல்லாமே வந்து இப்போ தீரும். அந்த மாதிரி டைம் தான். மனைவிக்கு அதே மாதிரி தான், ஏதாவது வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த பீரியடில் வரும். ஆனால் வந்தாலும் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போய் வைத்தியம் பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுவீங்க. இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய சொந்த பந்தத்துக்கிட்டையுமே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்ல விஷயம். ஜென்மச்சனி நடக்குது இல்லைங்களா? அப்போ சொந்த பந்தத்தினால உங்களுடைய உறவுக்காரங்கிறனால சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் உங்கள் குடும்பத்துக்கு வரலாம். மனைவி இருக்கிறாங்க, உங்களுடைய சொந்த பந்தத்தினாலேயே உங்களுடைய குடும்பத்துக்கு பிரச்சனை வரலாம். கணவன் இருக்கிறாங்க, கணவனுடைய சொந்த பந்தத்தினாலேயே கணவருடைய குடும்பத்துக்கு பிரச்சனை வரலாம். அதனால ரெண்டு பேரும் அடுத்து உங்களுடைய பேச்சை நம்பாதீங்க. அப்படி கேட்டாலும் வீட்டுக்கு வெளியவே அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறீங்க. இது மாதிரி இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். அடுத்தவங்களுக்கு இடம் கொடுத்துட்டீங்க வச்சுக்கோங்களேன், உங்கள் குடும்பம் பிரியருக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்போ அந்த சங்கடம், சலிப்பு, குழப்பம் எல்லாமே வெளியிலேருந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது தான். அப்போ அது வேணுமா வேண்டாமான்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதுபோக யாரு கூடயுமே இப்போ சங்கடம் சலிப்பை வளர்த்துக்க வேண்டாம். சமாதானமாக போகிறதுக்கு பாருங்க. எல்லாத்துக்கிட்டையுமே வெள்ளை கொடி காட்டுறதுக்கு பாருங்க. யாருக்கிட்டையுமே முகம் சுளிக்க வேண்டாம். அதே சமயத்தில் நான் உன்னை ஆளை வச்சு நான் பார்த்துக்கிறேன், அவன் அப்படியா, அவன் என்ன பண்ணுறேன்னு பாரு, அப்படி வந்து சவால் போட்டு நீங்கள் எதையுமே இப்போ பேச வேண்டாம். இப்போ வந்து இருக்கிற இடம் தெரியாமல் நீங்கள் இருப்பது தான் ரொம்ப நல்ல விசேஷம். அதே சமயத்தில் அதுக்கு வந்து இந்த பீரியடில் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா சூரியனார். சூரியனார் கோயிலுக்கு கும்பகோணத்தில் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நாளில் போயிட்டு வாங்க. போய் பசு நெய் வாங்கி கொடுங்க. மஞ்சள் சார் குங்குமம் நூறு கிராம், திருநீர் நூறு கிராம் வாங்கி கொடுத்து கோயிலில் வச்சு முறை பிரகாரம் சாமி கும்பிட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. இப்படி செய்வது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு, நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு, அடுத்தவங்கனால பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம். முக்கியமாக மிக முக்கியமாக நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுபோக அப்படி கும்பகோணத்து பக்கத்தில் சூரியனார் கோயிலுக்கு போக முடியாதவங்க அவங்க வீட்டுக்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய நவக்கிரகங்களில் சூரிய பகவான் இருக்கிறார் இல்லையா, அவரையாவது போய் பார்த்துட்டு வாங்க ஞாயிற்றுக்கிழமை நாளில். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.